அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரெயின்சி. என்னுடைய சொந்த இடம் வந்து இலங்கை. நான் இப்போ யூகேயில் ஒரு மென்டல் ஹெல்த் நர்ஸாக வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்களுக்கு முன்னுக்கு நான் யூகேக்கு வந்தேன். அதுக்கு முன்னுக்கு நான் அங்கே இலங்கையில் வந்து ஃபிசிக்கல் ஹெல்த் நர்ஸ், அதாவது ஒரு சாதாரணமான நர்ஸாக வேலை செஞ்சு கொண்டு இருந்துட்டு பிறகு இங்கே என்னுடைய கரியரை வந்து மென்டல் ஹெல்த் நர்ஸாக மாற்றி அதுக்குரிய படிமுறைகள் மூலம், எக்ஸாம்ஸ் மூலமாக மென்டல் ஹெல்த் நர்ஸாக இப்போ நான் இங்கே லண்டனில் வேலை செய்து கொண்டு இருக்கிறேன். இப்போ இது வந்து என்னுடைய யூடியூப் அந்த சேனலோட பெயர் வந்து ரெயின்போ பேஜஸ் அண்டு ரெயின்சி என்றது என்ற பேர் அண்டதுனால அது ரெயின்போ பேஜஸ் என்ற ஒரு பேரில் வந்து அதை ஆரம்பிச்சிருக்கிறேன். மெயினான நோக்கம் இந்த யூடியூப் சேனலோட நோக்கம் என்னென்னு சொன்னால், மென்டல் ஹெல்த் சம்மந்தமான ஒரு விழிப்புணர்வை வந்து எங்களுடைய தமிழ் பேசுகிற சமூகத்துக்கு வந்து அதை அப்படியான கருத்துக்களை வந்து பரவுறது. அதுதான் அதில் முக்கியமான நோக்கம். என்னென்னு சொன்னால், மென்டல் ஹெல்த் அந்த தேவை வந்து எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அதை பற்றின அந்த விழிப்புணர்வு அல்லது அதை பற்றின புரிதல் வந்து எங்களுக்கு குறைவாக இருக்குது. அப்போ அதனால் அந்த புரிதலை ஏற்படுத்தணும் என்ற ஒரு ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் வந்து நான் இந்த ஒரு யூடியூப் சேனல் மூலமாக சில சில கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ அதில் உங்களுக்கும் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்தால், அது மென்டல் ஹெல்த், மற்றது தனியாக சைக்காலஜி, வேறு என்ன சொல்லலாம், மைண்ட்ஃபுல்னஸ், ஹாப்பினஸ், இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து இதை பற்றின அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கும் இருந்தால் நீங்கள் வந்து இதை பற்றின விஷயங்களை வந்து இந்த இதில் அறிஞ்சு கொள்ளலாம். நானும் வந்து இதில் ஒரு பெரிய அளவில் எனக்கு அனுபவம் இல்லை. உண்மையை சொல்லப்போனால் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷமாக தான் நானும் மென்டல் ஹெல்த்துக்கு மாறி அதை பற்றி படித்து கொண்டு வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறேன். அப்போ எனக்கும் இது புதுசு. அப்போ நாங்கள் படிக்கிற சில விஷயங்கள் வந்து எங்களுக்கு பிரியோசனம், எங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் பிரியோசனம். அதே நேரம் இது எங்களை சார்ந்தவர்களுக்கும் வந்து இது வந்து முக்கியமான ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம் அப்படின்ட்டு நான் கருதுகிறபடினால அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்ற ஒரு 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 ஆசை ஒன்று வந்தது. என்னென்னு சொன்னால், வெளிநாட்டில் வந்து மென்டல் ஹெல்த்தை பற்றின புரிதல் வந்து வித்தியாசமானது. எங்களோட ஆசியா நாடுகளோட ஒப்படைக்கல ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை மூலமாக அவங்க வந்து இதுகளை வந்து செய்வாங்க. அது எங்களுக்கு கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
அதனால தான். ஏனென்று சொன்னால் இப்போ எங்களுக்கு எங்களுடைய சமூகம், முக்கியமாக தமிழ் பேசுகிற சமூகத்தை எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு வந்து மென்டல் ஹெல்த்தை பற்றி கதைக்கிறதுன்றது ஒரு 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 என்னென்று சொல்கிறது, ஒரு ஸ்டிக்மா அப்படின்னு சொல்கிறோம், சோஷியல் ஸ்டிக்மான்னு சொல்கிறது. ஏன்னா இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கண்டாலோ அல்லது எங்களை சார்ந்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கண்டாலோ அதை நாங்கள் வெளியில் கதைக்கிறதுக்கு வந்து தயங்குவோம். ஏனென்று சொன்னால் அதை அப்படியே ஒரு ஒரு மனநிலையோடையே நாங்கள் பழகிட்டோம். அதில் ஒரு பிழையும் இல்லை. ஆனாலும் வந்து சில விஷயங்களை வந்து நாங்கள் மற்ற சமூகங்களோட ஒப்பிட்டு பார்க்கல நாங்கள் செய்கிறது வந்து என்ன மாதிரி இதில் முன்னேற இடம் இருக்கா, அல்லது அவங்கள சில மெத்தட்களை நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாமா எங்களோட மக்களுக்கு அப்படின்னு பார்க்கல உண்மையிலேயே சில விஷயங்களை வந்து நாங்கள் வந்து செய்து பார்க்கலாம். அப்படி செய்து பார்க்கல வந்து அதில் நிறைய நல்ல விளைவுகளும் இருக்குது. அப்போ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நாங்கள் வந்து சின்ன சின்ன சிம்பிளான விஷயங்கள், அப்போ அப்படியான இதுகள் தான் கூடுதலாக வந்து இந்த யூடியூப்பில் வந்து போடுவோம் அப்படின்ற ஒரு ஐடியா. எந்த அளவுக்கு இதில் வருமானு தெரியலை, எனக்கு புதுசு, இப்படி வீடியோ வைக்கிறதும் புதுசுன்றதுனால கருத்துக்கள் சரியாக போய் சேர்ந்தால் சரி, அவ்வளோதான், வேறொன்றும் இல்லை. அதனால் இது வந்து ஒரு முதலாவது அறிமுகம் வீடியோ. தொடர்ந்தும் இதில் உங்களுக்கு வந்து மென்டல் ஹெல்த்லேயோ அல்லது சைக்காலஜியில், மைண்ட்ஃபுல்னஸில் அல்லது ஹாப்பினஸில் அல்லது வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை தொடர்ந்து பார்த்து கொண்டு வாங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க. என்ன சொன்னால் இப்போ எனக்கும் வந்து தெரியாதானே, இதை பற்றி என்னத்தை கதைக்கிறேன்னு தெரியாது முதலாவது, என்ன செய்கிறான்னு தெரியாது ரெண்டாவது. அப்போ இப்படி கேள்விகள் வரும்பொழுது அதுக்குரிய பதில்களை அளிக்கிற முகமாக விளைவாக அடுத்தடுத்த வீடியோ போடலாம். இப்போ சப்போஸ் அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இருந்தால் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, நன்றி.